நான் உதவி செய்யட்டுமா? உன் வாழ்க்கையை மாற்ற நான் உனக்கு ஒரு அவகாசம் தருகிறேன்.
இதோ பார், அவர்தான் இயேசு.
நீதிக்காக பசியோடு இருப்பீர்கள் என்றானால் என்னிடத்திலிருந்து நிறைவு பெறுவீர்கள். தேவனுக்கு நீங்கள் முதல் இடம் கொடுங்கள், உங்களுக்கு எல்லாவற்றையும் தருவார்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அற்புதமான ஏப்ரல் மாதத்தினுடைய 13ஆம் தேதி சனிக்கிழமை உங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துகின்றோம். பிரியமானவர்களே, இந்த நாள் ஒரு இனிய நாள். இது ஆண்டவர் நமக்காகவே படைத்த வெற்றியின் நாள். இந்த நல்ல நாளில் இயேசு சுவாமி நம் ஒவ்வொருவரையும் அபாரமாக ஆசீர்வதிப்பாராக. நீதிமொழிகளின் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீதிமான் பொய் பேச்சை வெறுக்கிறான். நீதிமான் பொய் பேச்சை வெறுக்கிறான். A righteous man hateth lying. வேத வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது நீதிமான்களுக்கான குணங்கள் என்று பல குணங்களை நம்மால் பார்க்க முடியும். ஒரு பெரிய பட்டியலை பரிசுத்த வேதாகமம் நீதிமான்களுக்கு கொடுக்கிறது. இப்படிதான் நீதிமான்கள் இருப்பார்கள், இதுவெல்லாம் நீதிமான்களுடைய குணங்களாக குண நலன்களாக காணப்படும் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள இயலும். அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒரு நீதிமானுடைய பல குணத்தில் ஒரு குணம் பொய் பேச்சை வெறுக்கிறான். பாருங்கள், பல விஷயங்களை பைபிள் வெறுக்க சொல்லுகிறது. பல காரியங்களை, பாவத்தை வெறுக்க வேண்டும், அநியாயத்தை வெறுக்க வேண்டும், அக்கிரமத்தை வெறுக்க வேண்டும், அசுத்தத்தை வெறுக்க வேண்டும், அநியாயத்தை வெறுக்க வேண்டும், அடாவடித்தனத்தை வெறுக்க வேண்டும், அசிங்கங்களை வெறுக்க வேண்டும். இங்கே ஒரு நீதிமான் அதோடு கூட சேர்ந்து கொண்டு பொய் பேச்சை, பேச்சுக்களும் பலவிதங்கள். இந்த பலவிதமான பேச்சுக்களிலே சில பேச்சுக்கள் பொய் பேச்சுக்கள். பேசுவதெல்லாம் பொய், பேசுவதெல்லாம் பொய், என்ன பேசினாலும் பொய், எங்கும் பொய், எதிலும் பொய்.
அன்பானவர்களே, நீதிமான் பொய் பேச்சை வெறுக்கிறான். சிலர் பொய் பேசுவார்கள், சிலர் பொய் பேசுகிறதை ஆர்வமாய் கேட்பார்கள், ரசிப்பார்கள். பொய் என்று தெரிந்தும் பலர் அந்த பொய் பேச்சை பரப்புவார்கள். ஒரு நீதிமானாய் ஒருவர் இருக்கிறார் என்றால் அவருடைய தகுதிகளில் ஒன்று, அவன் பொய் பேச்சை வெறுக்கிறான். மனநிலைமையை பாருங்களேன், ஆட்டிடியூடை பாருங்களேன். A righteous man hateth lying. யாராவது பொய்யை பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அதை கேட்ட உடனே அவனுக்கு ஒரு வெறுப்பு வருகிறது. அந்த மனிதர்கள் மீதும் வெறுப்பு, பொய்யின் மீதும் வெறுப்பு. சிரிப்பு அல்ல, வெறுப்பு. பொய் பேச்சை பேசுகிறதை கேட்கும்போது ஒரு வெறுப்பு. பலர் வீடுகளிலே தங்கள் பிள்ளைகள், பேர பிள்ளைகள் பொய்க்கதைகளை சொல்லும் பொழுது ரசித்து சிரித்து கொண்டிருப்பார்கள். இந்த பிள்ளைகளுக்கு என்ன வரும்? நம் பாட்டி நம் பொய்யில் மயங்கி விட்டார்கள், நம் தாத்தா, நம் மாமா, நம் சித்தப்பா நம் சொல்லுகிற பொய்யை கண்டு வா, அடிக்கவில்லையே, மிரட்டவில்லையே, அப்படியே சூப்பர்டா என்று சொல்லிவிட்டு போய்விட்டார், ஏமாற்றி விட்டார் என்று சொல்லிவிட்டார். கவனிங்க, இதெல்லாம் பிள்ளைகள் நினைக்கிறாங்க, பாராட்டுகிறாங்க, நம்ம பொய் சொன்னாலும் பாராட்டுறாங்கன்னு. கடைசியில் நாம் சின்ன பிள்ளை தானே, ஏதோ ஒன்றை சொல்லுகிறான், பாராட்டி விடுவோம் என்று பாராட்ட அவன் மாற்றாக என்ன நினைத்து விட்டான், ஆகா, நமக்கு பொய் பேசுவதற்கு லைசன்ஸ் கிடைத்து விட்டது, பொய் பேசினால் நம்மை பாராட்டுகிறார்கள், சிரிக்கிறார்கள். அவன் பெரியவனாகி அதைவிட பெரிய பெரிய பிரம்மாண்ட பொய்களை பேசும்போது கொடைகிறதே, குத்துகிறதே. அன்பானவர்களே, நீதிமான் பொய் பேச்சை வெறுக்கிறான். நீதிமானாக செயல்படுவோம். இந்த நாள் ஒரு நல்ல நாள்.
பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம்.